காளான் வளர்ப்பது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வாங்க.
வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மஷ்ரூம் பிஸ்னஸ் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான கிட்ஸ்லாம் வாங்கிட்டோம். தண்ணி அடிக்கிற ஸ்ப்ரே ஒன்று, கயிறு கட்டுறதுக்கு ஸ்டோன் ஒன்று வாங்கியிருக்கோம். இப்போ வந்து நம்ம இது வந்து காளான் மஷ்ரூம் சீட்ஸ் வந்து இது தேவையான பாலித்தீன் பை. நம்ம மஷ்ரூம் பண்ணிட்டோம்னா உள்ளே போனோம்னா கையை கழுவிட்டு தான் போகணும். அதனால் டெட்டால் ஒன்று வாங்கிட்டோம். வாங்க நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுத்து பார்க்கலாம்.
காலங்கள் கையோடு கழுவி.
கைகாலெல்லாம் சுத்தமாக கழுவிக்கிறோம்.
எங்கள் ஏரியா ட்ரெண்டிங் நம்ம ஏரியா அந்த மாதிரி.
என்ன கையை கழுவின்னு பார்க்குறீங்களா? அப்படி கூட ஆரம்பிச்சு.
என்ன கையை கழுவி பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருந்தாலே விதை நல்லா முளைக்கும்.
அது
எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம விதையை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுதான் காளான் விதை. இங்கிலீஷில் சொன்னோம்னா மஷ்ரூம் சீட்ஸ். சரிங்களா? இப்போ பார்த்துங்க, கவர் உடச்சிட்டோம். இப்போ எடுத்து பார்த்தீங்களா, சும்மா சவரிசி மாதிரி இருக்கும். அப்படியே லேசாக ஊற்று விடணும். சரிங்களா? இந்த ஊற்று விட்டுருங்க, நல்லா ஊற்று விட்டுருங்க. இப்போ விதை வந்து நம்ம பாக்கெட்லேருந்து எடுத்து இப்போ மாணிக்கு கட்டி கட்டியாக இருந்துச்சு. இப்போ உதிரி ஆக்கிட்டோம். நல்லா ஊற்று விட்டுருங்க விதையை அப்புறம் பார்த்துக்குங்க. பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து வைக்கல வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். எதுக்கு வைக்கல வேக வைக்கிறோம்னா அதில் வந்து நுண்கிருமிகள் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து விதையை சேதப்படுத்திடும். அதனால நல்லா சூடாக வேக வச்சு நம்ம உலர்த்தி எடுத்துக்குவோம். பார்த்துக்கிட்டே இருங்க.
இப்போ பார்த்தீங்களா, கம்பை நம்ம நல்லா கழுவிட்டு உள்ளே விட்டு கிளறி பார்க்குறோம். நல்லா பதமாக வெந்திருக்கு. ரொம்பக்கும் வெந்துடவும் கூடாது. நுண்கிருமிலாம் இறந்துருக்கும் நேரம். சரி வாங்க, அதை வந்து காய போடலாம். ரொம்பக்கும் காய போட்டு ரொம்ப ஈரம்லாம் ஆக்கிடக்கூடாது. இப்படி அப்படியே அள்ளி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னாக்கும் கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே நல்லா சுற்றி அப்படியே எடுத்துக்கிறோன்னு அப்படியே திரிச்சுக்கிட்டே இருக்கணும். திரிமானி திரிக்கணும். அப்படி திரிக்கிறேன் பார்த்தீங்களா.
ஃபஸ்ட் ப்ராசஸில் வந்து நம்ம பாலித்தீன் கவர் எடுத்துருக்கோம். சைஸ் பார்த்தீங்களா 14க்கு 20. பார்த்தீங்களா, நல்லா லென்த்தாக இருக்கா? இதை அப்படியே பரட்டி விட்டு லப்பர் பண்ணி போட்டுக்குருவோம். ஆல்ரெடி போட்டாச்சு, போட்டதை எடுத்துக்கிடுவோம். இதை பார்த்தீங்களா, ஒன் சைடு நல்லா முடிச்சு விட்டுருக்கோம். லப்பர் பண்ணி போட்டுருக்கோம்.
க்ளோஸ் ஆன பக்கம் ரப்பர் பேண்ட், க்ளோஸ் ஆன பக்கம் ரப்பர் பேண்ட் ஓட்டு வீடு வைக்கிறது.
பார்த்துக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க. அவ்வளோதான். க்ளோஸான பக்கம் ரப்பர் பண்ணி போட்டிருக்கு. அடுத்து வந்து இதை பிடிச்சுங்க தம்பி, இதை பிடிச்சுங்க.
வைக்கோல் எடுத்துக்கிறோம். வைக்கோல் நல்லா கையளவு அள்ளிக்கிறணும். நல்லா அள்ளிக்கிட்டு இப்படி அப்படியே திருகணும். லைட்டாக திருகி அப்படியே மடிக்கணும். அப்படி மடிச்சு
சும்மா விட்டுற மாதிரி மடிக்கணுங்க. சொல்லு.
தேவையான அளவு அள்ளிக்கிட்டு அப்படியே சும்மா விட்டுற மாணிக்கு துணி சுருள் மாணிக்கு சுருட்டிக்குங்க. நல்லா சுருட்டி
போதும் போதும். ஏய், முதல்ல நல்லா சேஃபாக வச்சு உள்ள வைடா.
நல்லா முதலாக படிக்கிங்க.
நீ செஞ்சு கொடு, அவன் உள்ள கேட்டேன் அப்படியே.
அப்படியே பார்த்தீங்களாக்கும் நல்லா அமைக்கி விட்டு இப்போ வந்து நம்ம மஷ்ரூம் சீட்ஸ் அள்ளி அப்படியே சுற்றி அவுட்டர் கார்னர்லேயே இப்படி விசிறி விடுறோம், பரசி விடுறோம். இப்படி பரசி விட்டோம்ன்றீங்க தேவை பத்தாட்டி கொஞ்சம் அள்ளி மறுபடியும் பரசி விட்டுறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் சுற்றி விதையை போட்டோமா பார்த்துக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க எப்படி போடணும்னு. தெரியாதவங்க கமெண்ட்ல கேட்டுக்கோங்க. அடுத்து அதே மாதிரி வைக்கல ஒரு லேயர் அடுக்கணும். அடிக்கிட்டு எத்தனை லேயர் வருதோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கெட்ட அளவுக்கு நம்ம பாலித்தீனை விட்டுறணும். பார்த்தீங்களா,
லேயர் லேயர்.
வைக்கல் கொஞ்சம் போல ஏறா, எடுத்து வச்சு டக்குனு பத்தாதுடா.
நல்லா லேயர் லேயராக அடிக்கிருக்கோம். நல்லா ரப்பர் பேண்ட் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
இந்த குறைக்கு போட்டுக்கோங்கடா.
சரிங்களா?
எர்றா எடுத்து வைடா.
நல்லா சீட்ஸ் நேராக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க.
கீழே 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 ஒரு லேயர் இருக்கு.
கீழே ஒரு லேயர் இருக்குது, போட்டுக்கோங்க. நல்லா டிஸ்டன்ஸ் விட்டு டிஸ்டன்ஸ் விட்டு தான் போடணும். ரொம்ப நெருக்க போட்டீங்களாக்கும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு
நம்ம ரெடி பண்ணதை எடுத்துட்டு தயார் பண்ண ரூம் நடங்க
போது ஒரு 15 நாளைக்கு கொஞ்சம் ஆர்வமாக தெரியும்.
வந்துட்டோமா? இது வந்து கிளைமேட் வெதர் வந்து பார்த்தீங்களாக்கும் ரொம்ப வெயில் படவே கூடாது, காற்றும் வரக்கூடாது. சரிங்களா? மிதமான குளிர் இருந்த நிலையிலே இருக்கணும். சரிங்களா? வந்து நம்ம மாமா வந்து டோனை கட்டிக்கிட்டு இருக்காரு, அதை நம்ம தொங்க விட்டுக்கலாம். இதில் வந்து செப்பல்ஸோ பெர்ஃப்யூமோ அதிகமாக யூஸ் பண்ணிட்டு உள்ளே யாரும் வரக்கூடாது. சரிங்களா?
ஒரு அடி கேப் விட்டு.
அதெல்லாம் கட்டி தொங்க விட்டோம். கட்டி தொங்க விட்டு இப்படி நெருக்க கொண்டு போய் அடிச்சிடக்கூடாது. விதை வந்து இதாயிரும். இப்படி டிஸ்டன்ஸ்லேயே மெயின்டைன் பண்ணணும். ஒரு ஆள் போய் ஒரு மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு 2.5 அடி 3 அடி கூட இடையில விட்டுக்கலாம்.
அதான்
சரிங்களா?
நல்லா தண்ணி அடிக்கணும்.
நல்லா டெய்லி வந்து மார்னிங்கும் ஈவினிங்கும் 2 டைம்ஸ் ஸ்ப்ரே பண்ணிடணும் தண்ணியை.
காலையில் சாயந்தரம் அடிக்கணும்.
சேம் டைம்ல
சரிங்களா? டெய்லி ரொட்டீனாக பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஒரே டைம்.
15 டேஸில் வந்து ஈல்டு வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். ஹார்வெஸ்ட் வந்து நம்ம 22 டேஸ்லேயே எடுத்துக்கலாம். சரிங்களா?